ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Welcome to my channel. இன்றைக்கி வந்து ஒரு printer ஒன்று வாங்கியிருக்கேன். home printer, வீட்டிலே யூஸ் பண்ணுற மாதிரி. நிறையா ஸ்கூல் சம்மந்தப்பட்டது நிறையா பசங்களுக்கு தேவைப்படுறதுனால அப்பப்போ பிரிண்ட்டு போட்டு கொடுக்கறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு வாங்கியிருக்கேன். இது வந்து ஸ்டார்டிங் printer இருக்கு இல்லையா, அதில் இது ஸ்டார்டிங். இது இதில் யூஎஸ்பி கனெக்டடு இருக்குது, ஒய்ஃபை கனெக்ஷனும் இருக்குது. ஒய்ஃபை கனெக்ஷன் ஆயரூபா எக்ஸ்ட்ராவாக இருந்துச்சு, அதனால் யூஎஸ்பி யூஸ் பண்ணுற மாதிரி நான் அதில் வாங்கியிருக்கேன். இதில் வந்து இந்த பாக்ஸ் மாதிரி இருக்குது பாருங்கள், இந்த இங்க்கு தான் seven four six colour, seven four five வந்து பிளாக் கலரு. இது வந்து அந்த ஓப்பன் பண்ணி நம்ம ப்ரெஸ் பண்ணி உள்ளே வைக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து மேலே போர்ஷன், கண்ணாடி போர்ஷன், அந்த இடத்துட்ட வந்து ஸ்கேன் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுறது. இதில் வந்து நம்ம எந்த பேப்பர் சைஸ் வைக்கிறோமோ அந்த பேப்பர் சைஸை அதுக்கு தகுந்த மாதிரி அதை நவுத்திக்கணும். இதில் வந்து சிங்கிள் சைடு தான் யூஸ் பண்ண முடியும், டபுள் சைடு யூஸ் பண்ண முடியாது. என்கிட்ட பிரிண்ட் இதுக்கு லேப்டாப் இல்லை இப்போதைக்கு, அதனால் நான் ஃபோன்லேயே வந்து எப்படி கனெக்ட் பண்ணுறதுன்னு உங்களுக்கு சொல்கிறேன். பவர் கேபிள் ஆன் பண்ணிவிட்டு printer வந்து ஆன் கண்டிஷனில் இருக்கணும். நம்ம யூஎஸ்பிக்கு பென்ட்ரைவுக்கெலாம் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த பென்ட்ரைவ் அந்த இது வந்து இதுக்கு அட்டாச் பண்ணிக்கணும் எக்ஸ்ட்ராவாக. இதில் ஃபோனில் கனெக்ட் பண்ணிவிட்டு நம்ம வந்து நேராக இதுக்கு ஒரு ஆப் ஒன்று டவுன்லோட் பண்ணணும், நோக்கோ ஆப்புன்னு சொல்லிட்டு. அந்த ஆப்பை ஓப்பன் பண்ணி நம்ம வந்து இதை வந்து செட்டிங் எல்லாமே அது வந்து ஆட்டோமேட்டிக்காக செட்டிங் கேட்டுரும். நம்ம ஆன் கண்டிஷனில் வச்சுருந்தாலே நம்ம ஃபோனில் வந்து கனெக்ட் ஆகிடும். நீங்கள் வந்து நான் எனக்கு வந்து இது ஃபஸ்ட்டு ரெண்டு மூணு தடவை கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு அந்த இங்க்கு இது பண்ணுறது எல்லாமே. அப்புறம் போக போக வந்து நான் கொஞ்சம் கொஞ்சமாக அதில் கற்றுக்கிட்டேன். இப்போது பிரிண்ட்டெல்லாம் ஸ்கூலுக்கு, இப்போ ஸ்கூல்லேருந்து வந்து ஹோம்ஒர்க்லாம் அனுப்புகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வந்து இது மாதிரி பிரிண்ட்டு போட்டு கொடுத்துட்டோன்னா நமக்கு யூஸ் இதுவாக இருக்கும். செட்டிங் போய்ட்டு ஓடிஜின்னு சொல்லிவிட்டு நம்ம ஆன் பண்ணாலே ஆட்டோமேட்டிக்காக ப்ராசஸ் ஆகி நோக்கோ பிரிண்ட்டுன்ற, அதான் நம்ம இது ஆல்ரெடி டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கணும் அந்த பிரிண்ட் ஆப்பு. அதை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நமக்கு ஆப்ஷன் கேட்கும். அது வந்து ஆப்ஷன் கேட்கும், நம்ம வந்து அதில் என்ன பண்ண போகிறோம், சிங்கிள் சைடாக இல்லை திருப்பி ரிவர்ஸில் போட போகிறோமா, இல்லை ஏ ஃபோரா ஏ த்ரீயா நார்மலாக கிரேயா என்னன்றதெல்லாம் கேட்கும். நமக்கு நார்மல் இது கொடுத்து பிரிண்ட்டுன்னு கொடுத்துட்டோம்னாலே ஆட்டோமேட்டிக்காக அதில் பிரிண்ட்டோட இது கனெக்ட் ஆகிடும். கனெக்ட் ஆனது பிறகு இந்த கீழே ட்ரே மாதிரி இருக்குது பாருங்கள், அதை இழுத்து விட்டால் அது எல்லாமே அப்படியே பிரிண்ட் அவுட் போட்டு வந்துடும். நான் நார்மல் பிரிண்ட்டு தான் கொடுத்துருக்கேன், வேறு எந்த பிரிண்ட்டும் கொடுக்கல. இது வந்து என்னோடய பையனோட ஸ்கூலில் வந்து சனிக்கிழமை கிளாஸ் வச்சாங்க, அப்போ போகலை. அதனால் வந்து அந்த ஹோம்ஒர்க் அனுப்பியிருந்தாங்க. அதை நான் வந்து பிரிண்ட்டு போட்டு என் பையன்கிட்ட கொடுத்துட்டேன், அவனாக ஹோம்ஒர்க் பண்ணிக்கிற மாதிரி. ஏன்னா ஃபோன் எடுத்து எடுத்து நம்ம ஒவ்வொரு தடவையும் கொடுத்துட்ருக்க முடியாது இல்லையா? அதனால் இதில் நான் வந்து பிரிண்ட் போட்டு கொடுத்துட்டேன். இந்த கலர் பிரிண்ட்டும் இதில் போடலாம். நம்ம கலர் பிரிண்ட்டுக்கு போகும்போது கீழே ஆப்ஷனில் வந்து கலர் பேப்பர்னு காமிக்கும். அதை பண்ணிட்டோன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் இந்த பேப்பர் வந்து நான் ஆன்லைனில் வாங்கினேன், வாங்கி தான் பிரிண்ட்டு போட்டேன். நான் நிறையா கொஞ்சம் டிசைனெல்லாம் வந்து தேவைப்பட்டுச்சு, ஒருத்தவங்க கேட்டாங்க. அதனால் நான் அந்த டிசைனெல்லாம் ரெடி பண்ணி அதை வச்சுருக்கேன். ஒரு சின்ன லோகோ வந்து நான் பிரிண்ட்டு போட்டு எடுக்கிறேன். இது நார்மல் இது தான். இந்த இங்க்கு வந்து கொஞ்சம் காஸ்ட் அதிகமாக தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் நான் வந்து ரீஃபில் பண்ணுறதெல்லாம் கொஞ்சம் சர்ச் பண்ணி அதுக்கப்புறம் ரீஃபில் பண்ணேன். நெக்ஸ்ட்டு வீடியோவில் நான் அந்த ரீஃபில் பண்ணுறதெல்லாம் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பிரிண்ட்டு கலர் பிரிண்ட்டும் எடுத்துட்டேன். இப்போ வந்து நார்மலாக ஸ்கேன் பண்ணுவோம் இல்லையா, அதையும் நான் உங்களுக்கு பண்ணி காமிக்கிறேன். நான் நான் இது வந்து பசங்களுக்காக தான் ஃபஸ்ட்டு வாங்கலான்னு ஐடியா பண்ணேன். ரொம்ப நம்ம ஹெவி ரேட் போட்டு பண்ண முடியாது. ஆனால் இங்க் அதுக்கப்புறம் அப்புறம் தான் தெரிஞ்சிச்சு இதில் இங்க்கு ரீஃபில் பண்ணுறதே பெரிய ப்ராசஸ்ன்னு. தனியாக வந்து நான் இங்க்கு பாட்டில்ஸ்லாம் வாங்கி அதை ரீஃபில் பண்ணி டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு நான் அதை பண்ணியிருக்கேன். நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு வந்து இன்கேஸ் உங்களுக்கு ரீஃபில் பண்ணுறது தேவைப்பட்டுச்சுன்னா எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், நான் ரீஃபில் பண்ணுறதை போடுறேன். இது வந்து ஹோம்க்கு யூஸ் பண்ணிக்கலாம், நம்மளோட மினிமம் பட்ஜெட்டில் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் வந்து அடிக்கடி நம்ம வந்து அந்த கலர் இங்க்கு பிளாக் இங்க்கெல்லாம் வந்து அந்த அதே செட்டப்போடு வாங்க முடியல. அது ரொம்ப செவன் ஃபிஃப்டி சிக்ஸ் ஃபிஃப்டின்னு ஒவ்வொரு டைமும் வருது. அதனால் நான் அதை ரீஃபில் பண்ணி தான் இனிமேல் யூஸ் பண்ணுவேன். ஸ்கூல் ப்ராஜெக்ட்டுன்னு இல்லை, நம்ம வீட்டுக்கு தேவையான பொருளெல்லாம் வந்து இப்போ காப்பி எடுக்கணும் அப்படின்றப்போ ஜெராக்ஸ் போடுறதுக்கெல்லாம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஓரளவுக்கு ஹோம் யூஸ்க்கு இது பெட்டரான இதுன்னு சொல்லுவேன். நான் வந்து வாங்கியிருக்கேன், இது எப்படி இருக்குன்றதை நீங்கள் சொல்லுங்கள். என்னால் முடிஞ்சதை உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். Thanks for வாட்சிங். பாய்.